வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema channel. ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்களை கடந்து உங்களின் பேராதரவுடன் நமது சேனல் போய்கிட்டு இருக்கு. தொடர்ந்து தா ஆதரவு தாங்க. நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது, நிறைய நிறைய பேச வேண்டியது இருக்குது. சினிமா சேனல் குறித்து நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம். சினிமா குறித்து போண்டாமணிங்கிற ஒரு நகைச்சுவை நடிகர் இறந்துட்டார். ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம். ஏன்னா பொதுவாக தமிழ் சினிமாவில் வந்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வளர்ந்துட்டார், நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அப்படியே பணம் பெருகிட்டே இருக்கும். ஐம்பது கோடி, ஐநூறு கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, அவர் பாட்டுக்கு வேறு லெவலில் போயிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் விழுந்துட்டாருன்னா அதோட சமாதி பண்ணிடுவாங்க. மாநகர காவல்னு ஒரு திரைப்படத்தை வந்து ஒரு அருப்புக்கோட்டைக்காரர் வந்து எடுத்தார். படம் மிகப்பெரிய ஹிட்டு. அந்த படத்தை இயக்கிய இயக்குனர் அதற்கப்புறம் என்ன ஆனார்னே தெரியல. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு ஏவிஎம் ஸ்டுடியோ வாசலில் அனாதை புணமாக இருந்தார். யார்? மாநகர காவல்னு ஒரு வெற்றி படத்தினுடைய இயக்குனர். அவர் அருப்புக்கோட்டையிலேருந்து கிளம்பி வந்திருப்பார் சென்னை கோடம்பாக்கத்துக்கு. ஊர்லலாம் சொல்லியிருப்பார், ஒய்ஃபு, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பின்னு. அந்த படம் ரிலீஸ் ஆகி அவருடைய பேரை பார்க்கும்போது அந்த உறவினர்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. கடைசியில் ஒரு அனாதை போன மாதிரி ஏவிஎம் ஸ்டுடியோ வாசலில் இறந்து கிடந்தார் அப்படிங்கிற செய்தி வந்தது. அவர் பேர் கூட யாருக்கும் தெரியல, அதுக்கப்புறம் அவர் யாருன்னு கூட தெரியல. ஆனால் அந்த படம் வந்தப்போ அவர் அவ்வளோ பெரிய ஆள், மாநகர காவல்னு ஒரு வெற்றியை கொடுத்தவர். அது மாதிரி நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. போண்டாமணி மாதிரியான நடிகர்கள். அவரை பற்றிய வரலாற்றை படிக்கும்போது பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இருக்காராம். தொண்ணூற்றி ஒன்றுனா கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் தமிழ் சினிமாவில் இருந்த ஒருவர் கடைசியில் தன்னுடைய குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு கூட அடுத்தவர்களை நம்பி இருக்கக்கூடிய நிலையில தான் அவர் இருந்திருக்கிறார். நம்ம நினைக்கிறோம் சினிமாவில் இருக்கிற எல்லாரும் எப்படியும் அப்படி ஒரு மூணு நாலு படம் நடித்தா அப்படியே சம்பாதிச்சிருவாங்க, அடுத்து பெரிய லெவலில் ஆயிடுவாங்க, செட்டில்டு லைஃப் செட்டில்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை உண்டு. ஆனால் பாவம் அந்த போண்டாமணி மாதிரியான நடிகர்கள்லாம் சினிமாவில் இருப்பாங்க, தொடர்ச்சியாக வருவாங்க, அவமானப்படுவாங்க, அசிங்கப்படுவாங்க, தங்களை தாங்களே தாழ்த்தி கொண்டு நடிப்பாங்க. ரொம்ப பாவங்க, ரொம்ப ரொம்ப பாவம் அந்த மாதிரி நடிகர்கள்லாம். அது அவர் இலங்கையிலேருந்து வந்தவர். விவேக் தொடர்ந்து வாய்ப்பு தந்திருக்காரு, வடிவேலு வாய்ப்பு தந்திருக்கிறாங்க. பல நடிகர்கள் வந்து வடிவேலு வந்து பார்க்கல, வடிவேலு பண உதவி செஞ்சுருக்கணுங்கிற மாதிரி விஷயங்கள் விமர்சனங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் நான் இந்த விஷயத்தில் நான் ஒரு கருத்து, நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, நடிகர் சங்கம் என்ன பண்ணுது, தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணுது, இயக்குனர் சங்கம் என்ன பண்ணுது, இவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த சங்கங்களுக்கு இருக்கிறதா என்னுடைய பார்வை. அவர்கள் இதுக்கு உதவி செஞ்சதில்லை. பொதுவாக இவர்கள் பாதிக்கப்படும் போது, இவர்களுக்கு நடிக்க வாய்ப்பில்லாத சூழல் போகும்போது இந்த சங்கங்கள், அமைப்புகள் இந்த நலிவடைந்த தொழிலாளர்களுக்கு என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா சினிமாவில் இருக்க ஒருத்தனால வேற ஒரு ஃபீல்டில் இருக்க முடியாது. இவங்கெல்லாம் அந்த கோடம்பாக்கத்திலேயே எனி டைம் இருந்து கடைசியில் ஒரு ரெண்டு சீன் வர்றதுக்கு, ஒரு மூணு சீன் வர்றதுக்கு தங்களுடைய உருவத்தை தாங்களே கேலி செஞ்சுக்கிட்டு, எல்லார்ட்டையும் அடி வாங்கிக்கிட்டு, மிதி வாங்கிக்கிட்டு, அப்படியே ஏதோ அண்ணே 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 அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் தன்னுடைய மனைவி கூட ஒரு மாற்றுத்திறனாளி போல் அப்படி தான் திருமணம் பண்ணியிருக்காரு.
லைஃப் பாருங்களேன், அவங்களுக்கு கடைசியில் வாழ்க்கை என்ன, கடைசியில் இறந்தும் போயிட்டாங்க, இவங்களுக்கு பெரிய ஆதரவும் இல்லை. இதை இந்த நடிகர் செய்யணும் அந்த நடிகர் செய்யணும்னு தனிப்பட்ட நபர்களை நோக்கி கேள்வி எழுப்பது ஒரு தார்மீக ரீதியான கோபம்தான், அறச்சீற்றம் தான். ஆனால் அமைப்புகள், நம்ம உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்கள், நிறுவம், அந்த நிர்வாக அமைப்புகள் என்ன செய்யுது, சங்கம் என்ன பண்ணுது அப்படிங்கிற கேள்வி தான் அதில் முக்கியம். இப்போது உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த போண்டாமணி நடிகர் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஏதோ ஒரு படம், அந்த படம் ரிலீஸ் ஆச்சான்னு கூட தெரியல, அந்த படத்தில் சாக்கடையில் முங்கி எந்திரிக்கிற மாதிரியான ஒரு காட்சி. அந்த காட்சியை ஒரு மனிதாபிமானமுள்ள ஒரு இயக்குனரோ தயாரிப்பாளரோ என்ன சொல்லியிருக்கணும், சாக்கடை மாதிரி ஒரு செட்டு போட்டிருக்கணும், ஏதாவது ஒரு இது பண்ணி அதுலேருந்து முதல்வன் படத்தில் அஜய் அர்ஜுன் எந்திரிப்பார்ல, அது மாதிரி நீங்கள் காமிச்சிருக்கணும். அது ஹீரோனா ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு நகைச்சுவை நடிகர் தானேன்ட்டு நெஜ சாக்கடையில் அவரை விழ வச்சுருக்கீங்க. அதில் அந்த சாக்கடை தண்ணீர்லாம் அவருக்கு மூக்கு வாய் வழியாக உள்ளே போய் அந்த கேஸ், அந்த வாயு கசிவுன்னு சொல்லுவாங்க, அந்த கழிவு நீர்கள் இருக்கக்கூடிய வாயு, அது போய் நுரையீரலை தாக்கி அதன் மூலமாக தான் நுரையீரல் வந்து செயலிழந்து அவர் இன்று உயிர் போயிருக்கிறது. இத்தனை ஆண்டு காலம் அவர் செயல்படாமல் இருந்ததுக்கு, அவர் உடம்பு இந்த அளவுக்கு மோசமாக போனதுக்கு காரணம் அந்த படத்தின் தயாரிப்பாளர்களும் இயக்குனரும் இவரை ஒரு மனிதராகவே மதிக்காமல், நகைச்சுவை நடிகர்னா அதுக்காக எப்படி வேணால் ட்ரீட் பண்ணுவீங்களா? நெஜ சாக்கடைக்குள்ளே விழுந்து, அதாவது எதுக்கு எதுக்கு ஒரு செட்டு போட்டுக்கிட்டு, எதுக்கு ஒரு செயற்கையாக ரெடி பண்ணிக்கிட்டு அப்படின்னு நெஜ சாக்கடையில் அவரை முக்க வச்சு எடுத்து அதன் மூலமாக அவர் வந்து இந்த பாதிக்கப்பட்ட இந்த நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இப்போ இவருடைய மரணத்துக்கு யாரை பொறுப்பாக்கணும்? கோடம்பாக்கம் கோடம்பாக்கம் தயாரிப்பாளர்கள், இந்த இயக்குனர்கள், இந்த மாதிரி சிறு சிறு நடிகர்களை மனிதர்களாகவே பார்க்காத உங்களுடைய அந்த பணக்காரத்தனம், திமிரு, பண்ணையார்த்தனம் என்று தான் நாம் சாட வேண்டும். இவரோட நடித்த நடிகர்கள் ஏன் கூப்பிடல, இவருக்கு ஏன் வாய்ப்பு தரலை, நீங்கள் நினச்சிருந்தா உதவி இருக்கலாமே, இதெல்லாம் செகண்டரி, இதை நீங்கள் கேளுங்க. ஆனால் அடிப்படையில் இந்த தயாரிப்பாளர்கள் ஒரு நகைச்சுவை நடிகர்களை இந்த மாதிரி சீனில் டூப் போட்டு, இதில் டூப்பு டூப் போட்டாலும் அந்த மனிதனும் பாவம் தான், செட்டு போடாமல் வேறு மாதிரி சிஜியில் எடுக்காமல் நிஜத்திலேயே அவர் சாக்கடைக்குள்ளே முங்கணும்னு ஏன் சொல்வீங்க? ஒரு மிகப்பெரிய உச்ச நடிகரை நீங்கள் இப்படி சொல்லுவீங்களா? ஒரு ஹீரோவை சாக்கடையில் அப்படியே நேச்சுரலாக இருந்துறீங்க சார் அப்படின்னு. ஆனால் இவர்கள் அப்படி செய்யணும். பெரும்பாலும் டூப் கலைஞர்கள், ஸ்டண்ட் மாஸ்டர்கள் வந்து ஹீரோவுக்கு பதிலாக இவங்க பயன்படுத்துவாங்க. உயரத்திலிருந்து குதிப்பது, அப்படி தாவுற சீன்லாம் பண்ணிவிட்டு ஹீரோ அப்படி பண்ணுற மாதிரி டூப் போட்டு கொண்டு வருவாங்க. அது தெரியும், சினிமாவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும், சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதில் பல பேர் உயிர் போயிடும், அதுக்கு பல நடிகர்கள் உதவி செஞ்சுருக்காங்கங்கிறதெல்லாம் இன்னும் இன்னொரு செய்தி. ஆனால் சினிமாவில் இந்த கமர்ஷியல் எலிமெண்ட், ஹீரோயிசம் அப்படிங்கிற கான்செப்டுக்காக இன்னும் எத்தனை பேர் உயிர் இழக்க போகிறாங்க? ஹீரோயிசம், ஹீரோக்கு கொடுக்குற பில்டப்பு, ஹீரோ ஒரு நூறு பேர் அடிப்பார், ஹீரோ அங்கே தாவுவார், அவர் மலைக்கு தாவார்னால அவர் தாவுற மாதிரியே காமிப்பதற்காக டூப்புங்கிற பேரில் எத்தனையோ பேர் உயிர் போயிருக்கு, கை கால் இழந்திருக்கிறாங்க.
அந்த நேரத்துக்கு உதவுவாங்களே ஒழிய வாழ்நாள் முழுவதும் அவங்க கூட அந்த ஹீரோஸ் வரமாட்டாங்க, தயாரிப்பாளர் வரமாட்டாங்க. இது மாதிரி சின்ன சின்ன நகைச்சுவை நடிகர்களை அவங்க வதைப்படுற மாதிரியும், அவங்க அசிங்கப்படுற மாதிரியும், அவங்க சாக்கடையில் விழுகிற மாதிரியும், செப்டி டேங்கில் விழுகிற மாதிரியும், இல்லை யாரோ ஒருத்தர் அடிபடுற மாதிரி, மூஞ்சி முறைலாம் ரத்தம் வர மாதிரி காண்பிக்கணும், யதார்த்தமாக காமிக்கணுங்கிறதுக்காண்டி உண்மையிலேயே அவங்கள சிதைக்கிறது, கொடுமைப்படுத்தி பார்க்குறது. அவங்களும் இந்த வாய்ப்பு, இந்த சீன் நல்லா நடித்தா அடுத்த படத்துலையும் நம்மளை வாய்ப்பு கூப்பிடுவாங்களே அப்படின்னு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வாய்ப்பு கிடைக்குமே அப்படின்னு ஆசைப்பட்டு அவர்களும் இந்த மாதிரி காட்சிகளை நடிச்சிடுறாங்க. அவரால் என்ன செய்ய முடியும்? சாக்கடைக்குள்ளே முங்கி எந்திரா அப்படின்னு தயாரிப்பாளர் சொல்லும் போது, சார் சாக்கடைக்குள்ள நான் முங்க மாட்டேன், ஓ அவ்வளோ பெரிய ஆளா போண்டாமணி அப்படின்ட்டுருவாங்க. சரி சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ஏன்னா அடுத்து இவரை மாதிரியே சாக்கடைக்குள்ளே முங்கி எந்திரிச்சு நடிக்க இன்னொரு நடிகர் காத்துட்ருப்பார். ஏன்னா இவர் பத்து ரூபாய்க்கு கஷ்டப்படுறாருன்னா அவர் அஞ்சு ரூபாய்க்கு கஷ்டப்படக்கூடியவராக இருப்பார். ஸோ இப்படி இவர்களுடைய வறுமையை, இயலாமையை, நடிப்பின் மீது இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசையை, வேட்கையை பயன்படுத்திக்கிட்டு சாக்கடைக்குள்ளே முங்க சொல்கிறது, செப்டி டேங்கில் முங்க சொல்கிறது, யதார்த்தமாக அப்படியே கீழே விழுங்குறது, கொஞ்சம் நிஜமாலே எத்து வாங்கு, உதைக்கிற மாதிரி நீ வாங்கு, அப்போ தான் நேச்சுராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி இவங்களுடைய அந்த இப்போ தயாரிப்பாளர்களுடைய சினிமா வேட்கைக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன நடிகர்கள், சாதா நடிகர்கள் உயிரை விட்டுக்கிட்டு இருக்கிறார்களுக்கு தான் காரணம். இதை தயவுசெய்து பேசணும். இப்போ இவர் வந்து ஒரு பெரிய நடிகர், ஒரு நடிகையாக இருந்து சாக்கடையில் முக்க வச்சுட்டாங்க, என்னை ஒரு மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாங்க, என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாங்கன்னு ஒரு நடிகரையோ நடிகையோ சொல்லியிருந்தால் பெரிய செய்தி. ஆனால் போண்டாமணி இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், எனக்கு தயாரிப்பாளர் நிஜ சாக்கடையில் முழுக சொன்னாருங்க, அதுதாங்க என்னை பாதிச்சிருச்சுன்னு அவர் சொல்லும் போது எனக்கெல்லாம் அந்த செய்தியை படிக்கும் போதே கண் கலங்குச்சு. இப்போ இல்லை, அது ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. நீங்கள் கூட தேடி பாருங்கள், போண்டாமணி சாக்கடை தண்ணீர்னு ஏதாவது தேடி பாருங்கள், இந்த செய்தி கிடைக்கும் உங்களுக்கு. பேட்டியே கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு தான் அவரால் நல்லபடியாக நடிக்க முடியல, பாவம். இல்லைன்னா இன்னொரு பதினஞ்சு இருபது வருடங்களுக்கு கூட உயிரோடு இருந்திருப்பார். ஏதாவது படத்தில் நடிச்சுட்டு குடும்பத்தை காப்பாற்றிட்டு கூட இருந்திருப்பார் அந்த மனிதர். அப்போ கோடம்பாக்கத்தில் இது மாதிரி வெளிவராத சித்திரவதைகள் நிறையா இருக்குது. இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட், இந்த மாதிரி காமெடி ஆக்டர்ஸ், காமெடி ஆக்டருக்கு எடுபடியாக வரக்கூடிய இது மாதிரியான நடிகர்கள், ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ், டூப், இந்த மாதிரி நடிகர்கள், இவங்களெல்லாம் வந்து இவங்க உடம்பு கை கால் அடிபடுறது, இவங்க உயிர் போகிறதெல்லாம் அவங்களுக்கு வந்து மேக்சிமம் ஒரு நாள் செய்தி, அதிகபட்சம் ஒரு நாள் செய்தி. ஆனால் அவர்களுக்கு சார்ந்த குடும்பத்திற்கு வாழ்நாள் துயரம். ஸோ ரொம்ப அற்ப தொகைக்காக, ரொம்ப சாதாரண தொகைக்காக இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடிய வேலைகளில் போண்டாமணி போன்றவர்கள் பயன்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது. இது மாதிரி ஈடுபடுத்துவது ஒரு மனித வதையில் வருமா? தயாரிப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி யோசிக்கிற கோடம்பாக்கம் அந்த அமைப்பே தப்பு, இந்த சினிமா சிஸ்டம் தப்பு. இது எல்லாமே சுற்றி சுற்றி யாரோ ஒரு தனி நபரால் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும்னு ஒரு ஹீரோக்களை முன்னிறுத்துறீங்க பாருங்க. இந்த நடிகரால் தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு இந்த ஹீரோஸை உருவாக்கி அவங்க நூறு பேர் அடிக்கிற மாதிரி காண்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி போண்டாமணி மாதிரி பல நூறு பேர் ஆயிரம் பேர் அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய நகைச்சுவை துணுக்கு நடிகர்கள் நேச்சுரலாக காமெடி வேணுங்கிறதுக்காக இந்த மாதிரி இது பண்ணுறாங்க. முத அசிங்கமான காமெடிகள், ஆபாசமான காமெடிகள், இதில் என்ன நகைச்சுவை இருக்குது? ஒருத்தர் சாக்கடையில் விழுகிற மாதிரி, ஒருத்தர் மலத்தில் இது பண்ணுற மாதிரி, இதை இதை ஒரு நகைச்சுவை உணர்வாக விதைப்பதே ரொம்ப ஒரு மோசமான விஷயம். அதற்காக மனிதர்கள் நிஜமாகவே அந்த மாதிரி பயன்படுத்தப்படுவது அதை விட அவலம். ஸோ போண்டாமணியினுடைய மரணத்தில் இத்தனை அரசியலை நம்ம பேசி இதையெல்லாம் நாம் சரி செய்யணும். கோடம்பாக்கத்தினுடைய இந்த இருட்டு பக்கங்களை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு கோடம்பாக நமது போண்டாமணியினுடைய மரணத்திலிருந்தாவது இந்த கோடம்பாக்கம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறத நம்ம ஒரு ரொம்ப ஒரு அக்கறையுடன் இதை நம்ம தெரிவிச்சுக்க விரும்புகிறோம். ரசிகர்கள், கோடம்பாக்கம் தயாரிப்பாளர், நடிகர்கள் எல்லோருக்குமே இந்த கோரிக்கை வைக்கிறேன். நாகரிகமான ஜோக்கு ரசிங்க, நல்ல ஜோக்குகளை ரசிங்க. ஆபாசமான அநாகரிகமான விஷயங்கள் அதுக்கு பின்னாடி நம்ம மனம் கெட்டு போகிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எத்தனையோ பேருடைய வாழ்க்கையும் அதில் பாதிக்கப்படுதுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த முத்துக்காலன்னு ஒரு நடிகர், காமெடி நடிகர் இருப்பார். இந்த ஒரு மாதிரி தலை இது பண்ணி ஒல்லியார். அவர் ஏதோ ஒரு படத்தில் இந்த கூழாங்கல் போட்டிருப்பாங்கள்ல, அந்த கல் போடுறதுக்கு பைக்கு ரெண்டில் ரெண்டு பேர் பைக்கில் பிடிச்சிட்டு அவர் காலை பிடிச்சிட்டு அப்படியே அவர் வரணும். அவர் அதில் சிக்கிக்கிட்டு ஆன்னு கத்திக்கிட்டே வரணும். பைக்குக்கு நடுவில் அந்த கால் கல்லெல்லாம் வந்து அவர் உடம்புல அப்படியே சிராய்ச்சிக்கிட்டே வரும். இதை ஒரு காமெடி மியூசிக்காக போடும்போது நம்ம வந்து எடிட்டிங்கில் சிரிச்சிருவோம். ஒரு கதாநாயகனை அப்படியே காரில் கட்டி இழுத்துட்டு போகும்போது, கதாநாயகி இழுத்துட்டு போகும்போது அது சோக காட்சி மாதிரி மியூசிக் போடுவான், கொடூரமாக மியூசிக் போடுவான். ஐயோ காப்பாற்ற மாட்டாரா ஹீரோன்னு. நகைச்சுவை நடிகர்கள் வேட்டி அவுத்து போட்டு போகும்போது நம்ம காமெடியாக பார்க்குறோம், ஆஹா டவுசர் கிழிஞ்சிருக்கு அப்படின்னு. அதை கெட்டவன் செய்யும் போது கொடூரமாக இருக்கும். மற்றவர்கள் ஹீரோக்களே சில சமயம் இந்த மாதிரி கேவலமான ஜோக்கெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ காமெடி நடிகர் டவுசர் கிழியிறது, அவரை ரெண்டு பேரும் தர தர தரன்னு ரோட்டில் இழுத்துட்டு வர்றது, அது கல்லில் பட்டு முத்துக்காளை என்பவருக்கு பின்னாடி பின்பகுதி முதுகு ஃபுல்லாக சிராய்ப்பாகி ரொம்ப நாள் ஒரு பாதிக்க முடியாது. நேச்சுராகவே அவர் நடிக்க நடித்து எனக்கு இதாயிருச்சு சார். முத்துக்காளைன்னு ஒரு நடிகர் நிறைஞ்ச மனசாக ஏதோ ஒரு படத்தில் நடித்து இப்படி ஆச்சுன்னு அவர் சொன்னார். முத்துக்காளையோட பேட்டி ஏதாவது பாருங்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன், போண்டாமணி மாதிரி ஆயிரம் போண்டாமணிகள் முத்துக்காளைகள் இந்த மாதிரி சாதாரண காட்சிகளை யதார்த்தமாக டூப் இல்லாமல் நடிக்கிறேன் அப்படி நடிக்கிறேன்னு நடிக்க வச்சு உடம்பை காயப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அவங்களாம் உடம்பு காயப்பட்டாலோ அடிபட்டாலோ கேட்கறதுக்கு ஆட்கள் கிடையாது, பெரிய நடிகர் கிடையாதுல்ல. அவங்களுக்கு சுண்டு விரல் அடிபட்டால் கூட தலைவான்னு பேசுறதுக்கு ஆட்கள் உண்டு. இவங்களுக்கு என்ன, இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் செத்து போனால் கூட ஒரு நாள் செய்தி தான். ஸோ இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களும் சமமாக மதிக்க வேண்டியவர்களே. அந்த அடிப்படையில் சினிமாவில் ஜோக்குக்காக நடிக்கிறவங்க, ஒரு துக்கடா சீனுக்கு நடிக்கிறவங்க, அதற்காக தன்மானத்தை சுயமரியாதை இழந்து வேறு மாதிரி பத கதாபாத்திரங்களில் நம்மளை சிரிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவங்க நடிக்கிறாங்க. அதை பயன்படுத்தி இந்த தயாரிப்பாளர்கள் இவங்கெல்லாம் பணம் கூலி மிச்சமாகுன்ட்டு இவங்களெல்லாம் இப்படி நேச்சுராக செய்ய சொல்லி கொடுமைப்படுத்துகிறாங்க. ஸோ போண்டாமணியின் மரணம் என்பது இனிமேலாவது கோடம்பாக்கம் எல்லா நடிகர்களுக்கும் சமமான ஒரு மரியாதையான ஒரு ஊதியத்தை கொடுப்பது, அவர்களை சம மரியாதையாக நடத்துறது, கதாபாத்திரத்து கேவலமான கதாபாத்திரங்களை உருவாக்குவது, கேவலமான காட்சிகளை சிந்திப்பது, இது எல்லாவற்றையும் நிறுத்தி ஒரு ஆரோக்கியமான தமிழ் சினிமா போகணும். அதான் நல்ல தமிழ் சமூகத்தை உருவாக்கும். சுயமரியாதை உள்ள நடிகர்களாக அனைவரும் இருக்கலாம். நகைச்சுவை நடிகர்னா என் எஸ் கிருஷ்ணனும் நகைச்சுவை நடிகர் தான். அவர் இந்த மாதிரியா இருந்தார். சமூகத்தினுடைய அழுக்குகளை அவலத்தை காட்டினார், தன்னை தானே அவலமாக்கிக்கல.
ஸோ ஜோக்குங்கிற பேரில் தன்னை வதைத்துக் கொள்வது, அடுத்தவனை எத்துறது, உதைக்கிறது, கேவலப்படுத்துறத ஜோக்குன்னு சொன்னதனுடைய விளைவு தான் இந்த மாதிரி நடிகர்கள் இப்படி தங்களை தங்களே கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நடித்துக் கொள்வதன் மூலம் தங்கள் உடல்களையும் மனசையும் காயப்படுத்திக்கிட்டு மரணம் வரையும் போ- போயிருக்காங்கங்கிற அந்த உண்மையை, கசப்பான உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதன் மூலமாகவாவது கோடம்பாக்கம் வந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஜீவா சினிமாவினுடைய கோரிக்கையாக இருக்குது. இது போன்ற சினிமா தொடர்பான பல்வேறு செய்திகள், அதற்கு பின்னால் உள்ள அரசியலை விரிவாக, தெளிவாக, ஆழமாக புரிந்து கொள்வதற்கு ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.